ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஹெல்த் ஆரம்பகால மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தின் துவக்க விழா நடைபெற்றது இதனை சங்கரா கண் நிர்வாக அரங்காவலர் பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி வெட்டி திறந்து வைத்தார் கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஹெல்த் பேசிக்ஸ் ஆரம்பகால மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை சங்கரா கண் மருத்துவமனையின் நிர்வாக அரங்காவலர் பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் மேலும் மையத்தின் செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது குழந்தைகள் அந்தந்த வயதில் செய்ய வேண்டிய பணிகளை அந்தந்த காலகட்டத்தில் செய்ய ஆரம்பிக்க வேண்டும் உதாரணமாக பிறந்த குழந்தை ஆறு மாதங்களிலும் ஒரிரு வார்த்தைகள் உச்சரிக்க பழக வேண்டும் பதினோரு மாதங்களில் குறுநடை போட வேண்டும் ஒரு வயதில் நமது உச்சரிப்புகள் நம்மை பார்த்து சிரிப்பது முயல்வது என அடுத்தடுத்து செயல்களை செய்ய வேண்டும் அவ்வாறு செய்யாமல் மாற்று செய்கைகளை செய்யும் குழந்தைகளை ஆட்டிசம் குறைபாடுகள் உள்ள குழந்தை என கூறுவார்கள் இவ்வாறான குழந்தைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கும் பருவம் குழந்தை பருவம் இந்த பருவத்தில் இருந்து இந்த குழந்தைகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தினால் வாழ்க்கையில் இவர்களும் நம்மை போன்ற சக மனிதர்களாக மாற முடியும் இவ்வாறான ஸ்பெஷல் குழந்தைகளை கவனிக்கவும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்யும் நோக்கில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையுடன் இணைந்து இம்மையம் துவங்கப்பட்டுள்ளது மையத்தில் குழந்தைகளுக்கு கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் பல்வேறு பயிற்சிகளை வழங்க சிறந்த பயிற்சியாளர்கள் உள்ளதாக தெரிவித்தார் மேலும் இந்த துவக்க விழா நிகழ்ச்சியில் எஸ் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் சுந்தர் எஸ் சன்ஸ் அறக்கட்டளையின் முதன்மை நடவடிக்கை அதிகாரி சுவாதி ரோஹித் கோவை மாவட்ட ஸ்கூல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் கவுதமன் மற்றும் மருத்துவர்கள் குழந்தைகள் நல மருத்துவர்கள் உளவியாளர்கள் பேச்சு சிகிச்சையாளர்கள் தொழில்சார் சிகிச்சையாளர்கள் உள்ளிட்ட நிபுணர்கள் குழுவினர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது உருமையான ஒரு நிகழ்வு இதை நீங்கள் தான் நிறையாவே இருக்குது கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா நிறைய குழந்தைங்க நமக்கு தெரியாது பிறப்பு கொழுதே சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அந்த குழந்தைங்களுக்கு அது வந்து நம்ம மைல்ஸ்டோன் ஸ்டோன் சொல்லுவோம் ஒரு குழந்தை வந்து இந்த இந்த ஏஜில் இந்த செய்யணும் இந்த ஏஜில் பேசணும் இந்த ஏஜில் எல்லாரையும் பார்க்கணும் இந்த ஏஜில் நடக்கணும்லாம் இருக்கிறது டிலே ஆகுது தெர் ஆர் சர்டன் நாமினேஷன் சில ப்ராப்ளம் இருக்குது முதல்ல இருக்குது இப்போ நம்ம முதல்ல இப்போ ரொம்ப அதை அவேராக இருந்து இதை செக் பண்ணி ஆர்டிசம் ஆர்டிசம் எல்லா இடத்துலையும் கேட்டது போயிருக்கு நிறைய இருக்குது நிறைய பார்க்கலாம் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு வாழ்வையை அமைச்சு கொடுக்கணுன்னாக்க இந்த மாதிரியான ஒரு செட்டப் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பிகாஸ் ஒரு குழந்தைக்கு பண்ண பொழுது அடுத்த ஒரு எயிட்டி நைன்டி இயர்ஸ் ப்ரொடக்டிவ் லைஃப் கொடுக்க முடியாது லாங் ப்ரொடக்டிவ் லைஃப் அது முழுமையாக கொடுக்குறோம் நாம் நாமெல்லாம் படிச்சிருக்கோம் ஸ்கூலில் ஹெல்தி மைண்ட் அண்ட் ஹெல்தி பாடி போத் ஆர் இம்பார்ட்டன்ட் ஒரு ஒரு மனிதன் ஃபுல்லாக முழுமையாக வளர்ச்சி பண்ணணும்னாக்க ஒரு பக்கம் ஒரு ஹெல்தி மைண்ட் நாலேஜ் இருக்கணும் எஜுகேஷன் இருக்கணும் இன்னொரு பக்கம் ஹெல்தி பாடி இருக்கணும் இது ரெண்டும் சேர்ந்தா தான் தருவிய ஃபுல்ஃபில்மெண்ட் இங்கே இந்த மைல் சோன் ஆகிற குழந்தைங்களுக்கு கன்வென்டல் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்காக இந்த ஒரு செட்டப் வந்து கோயம்புத்தூர்ல இல்லை அண்ட் ஐ கன்க்ராச்சுலேட் அண்ட் என்டையர் இதை எடுத்து பண்ணுறதுக்கு இட்ஸ் ஒண்டர்ஃபுல் இனிஷியேட்டிவ் ஓகே இந்த இனிஷியேட்டிவ்ல இங்கே என்னென்ன பண்ணணும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ் அதுக்கெல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணிட்டாங்க இன்னொன்று பேரண்ட்ஸோட இன்வால்மெண்ட் வேணும் இது நிறைய பேருக்கு தெரியணும் தட் இஸ் இன்னைக்கு நீங்க பத்திரிகை துறையில இந்த மாதிரி நல்லா நடக்கிற காரியங்களை இது ஒரு இண்டிவிஜுவல் பப்ளிசிட்டிக்காக இல்லை இது நிறைய பேர் போய் சேரணும்னா நீங்க இதை நிறைய குழந்தைங்களுக்கு இது பண்ணலாம் படித்த குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்கள் டக்குன்னு பிடிச்சுக்கா வந்துடுவாங்க பட் நிறைய நீங்க ஈவன் கொஞ்சம் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன்ஸ்ல கூட நிறைய குழந்தைங்களுக்கு இது ப்ராப்ளம் இருக்கு அதை முதல்லயே கண்டுபிடிக்கணும் இவங்க சொன்ன மாதிரி காம்பிரஹென்சிவாக அந்த குழந்தைங்களுக்கு உண்டான அந்த மூணு துறையிலையும் ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம் கொடுத்து கொடுத்து அப்படியே ஸ்கூலில் தட் இஸ் இன்க்ளூசிவ்னஸ் இந்த குழந்தைங்களை பிரித்து வைக்கக்கூடாது இந்த குழந்தைகளும் நார்மல் சில்லரும் சேர்ந்து வரும்போது தான் தே காம்ப்ளிமெண்ட் ஈச் அதர் அந்த ரிசல்ட் நிறைய ஸ்டடிஸ் இருக்கு இவங்களை சேர்த்து பொழுது அவங்க மேலே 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 வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு ஸோ இது எல்லா குழந்தைங்களுக்கும் ரெஸ்பெக்டிவ் அவங்க எங்கே இருக்காங்க என்னங்கிறது இல்லாம அவங்க என்ன சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்ஸ் இருக்காங்க தெரியாது அந்த குழந்தைகளுக்கு நம்ம பக்காவா செய்யணுங்கிறது தான் இந்த ஒரு இதை ஆரம்பிச்சிருக்காங்க